உடலுடைய இயக்கம் வாதத்தாலும் உடலுடைய செயல்பாட்டிற்கு தேவையான சத்து பித்தத்தாலும் கிடைக்கும் போது அதிலிருந்து உருவாகக்கூடிய இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த மொத்த உடலுமே கபத்துடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு உடலாகத்தான் நம்ம பார்க்கிறோம். உடல் கழிவு முழுமையாக வெளியேறவில்லை என்றால் நம் உடல் எவ்வளவு சிரமப்படும். வயிறு பாரமோ உடல் பாரமோ உடல் முழுவதும் நீர்த்தேங்கி வீங்குகின்ற நிலையும் நம்மை பெரிய அளவில் பாடாய்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். கபம்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம நுரையீரல்ல இருக்கக்கூடிய சளி, சைனஸ்ல வரக்கூடிய சளின்னு நினைக்கிறோம். தவறு. உடம்புல ஒவ்வொரு உறுப்புகளுடைய செயல்பாடுகளின் போது உருவாகின்ற, இன்னைக்கு திடத்தன்மையோடு உருவாகின்ற, கண்களால் நாம் பார்க்கின்ற வகையில் உருவாகின்ற ஒவ்வொரு கழிவுமே கபம் சார்ந்தது. கபம் உடலில் சேர சேர நம்முடைய இயக்கம் குறையும். இயக்கம் குறைய குறைய உடலே நோயுடைய இருப்பிடமாக மாறும். கபத்தை முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வந்து வாதமும் பித்தமும் உருவாக்கக்கூடிய உடலுக்கு ஆரோக்கியப்படுத்தக்கூடிய காரணிகள் உடல் திசுக்களாக மாறுகின்ற ஒரு ஆரோக்கிய நிகழ்வு தான் நமக்கு தேவை. இந்த நிகழ்வை தடை செய்கின்ற எந்த ஒரு விஷயமும் கபத்தால் ஆகக்கூடிய கழிவாகத்தான் மருத்துவ முறைகள் பார்க்கிறது.